வச்சிட்டீங்களா? ரைட், ஆரம்பிங்க. ஜல்லிக்கட்டு போட்டு சொல்லிட்டு அப்படியே.
தமிழர் திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு இன்று அவனியாபுரத்திலே மாபெரும் ஜல்லிக்கட்டு கோலாகலமாக காலை 6:30 மணிக்கு தொடங்கி ரொம்ப விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் மாநகர காவல்துறையும் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள். நல்ல காளைகளை கொண்டு வந்து இதில் கலந்து கொள்ள விட்டிருக்கிறார்கள். மாடுகளை பிடித்து வீரர்கள் நல்ல பரிசுகளை அள்ளி செல்கிறார்கள்.
அதாவது ஒவ்வொரு கிராமங்களில் ஜல்லிக்கட்டு நடக்கும்போது அந்த ஊர் முக்கியத்துவம், ஏன்னா இப்போ அவனியாபுரத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வீட்டுக்கு ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க 20% இந்த ராஜ்யம் செலப்பான்னு கேட்டார். 20% வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். 80% மற்ற மாவட்டங்களில் வரவங்களுக்கு முக்கியம். அது அந்த கருத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
இல்லை, இந்த வட்டம் அதிகமாக உள்ளூர் மாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா சொல்கிறாங்க. இல்லை, மாவட்ட
இல்லை, நேற்று ரெண்டு பேரும் வந்து கம்ப்ளைண்ட் அமைச்சர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க கிடைக்கலன்னு சொல்லி.
அது இல்லை பொதுவாக வந்து உள்ளூர்காரங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
பொதுவாக சொல்லுங்கள்.
அலங்காநல்லூர்லையும் சரி, அவனியாபுரத்துலையும் சரி மாடுகளுக்கு முக்கியத்துவம் முன்னாடியே அதுக்கு எடுத்து ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்துட்றாங்க. யாராவது கிடைக்காத ஒன்று ரெண்டு இருந்திருக்கலாம், இல்லைன்னு இல்லை.
ஐயா, எப்பயும் போல் வந்து இந்த வாட்டி வந்து முன்கூட்டியே வந்து ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சிருக்காங்க ரொம்ப சீக்கிரமாகவே.
இந்த வாடி வாசல் மாற்றி அமைச்சிருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இந்த வாடிவாசல் வந்து இந்த சுத்துற மாட்டுக்கு வந்து வசதியாக கொஞ்சம் மையமாக அமைச்சிருக்காங்க. வாடிவாசல் முன்னாடி வந்து ஒரு ஓரத்தில் இருக்கும், சுற்றுற மாட்டுக்கு சிரமமாக இருக்கும்.
ரெண்டு
இப்போ வந்து வசதியாக பண்ணியிருக்காங்க.
ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடு வந்து கேட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க.
அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அதை உங்க
ரொம்ப நாள் நீடிக்கிட்டு இருக்கு.
இல்லை, ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு ஏற்கனவே இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தோம். இப்போ இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் வந்து இந்த ரிஸ்க்கு கவர்னு சொல்லி வீர விளையாட்டுக்கு தரமாட்டேன்றாங்க. அதனால் அரசாங்கமே வந்து வீரர்களுக்கு காப்பீடு மாதிரி பண்ணாமல் இறந்தவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, காயம்பட்டவங்களுக்கு மருத்துவம் பண்ணி கொடுக்குறாங்க.
சரிங்களா?
ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் வந்து அந்த பார்வையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு அவங்களுக்கு இழப்பீடு கொடுப்பதற்காக விழா குழுவினர் அவர்களுக்காக மட்டும் ஒரு இன்சூரன்ஸ் பண்ணப்படுகிறது. வீரர்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ண இன்சூரன்ஸ் கம்பெனிகள் காப்பீடு பண்ண மாட்டேன்றாங்க. அதனால் தமிழக முதலமைச்சர் கவனத்துக்கு போன வருஷம் கொண்டு போனோம். கடந்த 24ல் உடனடியாக வீரர்கள் மரணமடைந்தால், வீர மரணம் அந்த மாடு முட்டி இறந்தால் அரசு நிவாரணம் கொடுக்குறது கண்டிப்பாக. இப்போ கடந்த வருஷம் மாடு முட்டி இறந்த வீரர்களுக்கெல்லாம் பணம் உடனடியாக கொடுத்தாங்க.
ஏன்னா இந்த அம்மா வந்து இப்போ பொதுமக்களை ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதாவது உள்ளூர்காரங்க பார்க்க முடிய விட மாட்டேங்கிறாங்க. அது ஒரு கருத்தா இந்த சொல்கிறாங்க.
அது இடவசதி இல்லையில இருக்கிறத.
இந்த தெருவில் இருக்கோங்க சார். என்ன எங்களை நாங்களாம் வயசானவங்க, கொஞ்சம் இடம் கொடுத்தா நாங்கள் ஒரு தெரு
ஒரு டிமாண்ட் வைங்க, கோரிக்கை வைங்க அரசுக்கு.
என்னங்க சார் பார்க்கறதுக்கு முடியவே இல்லை.
இல்லை, இங்கே கேலரி போடுறதுக்கான வசதி இல்லைல்ல, இருக்கிற வீட்டுக்காரங்க தான் பார்க்குறாங்க, இட வசதி இல்லைல்ல.
இங்கே கிணப்புல எங்கள் வீடு இருக்குது, எங்களையும் விட மாட்டேங்கிறாங்களே.
சரிங்கண்ணா, நன்றி
சரி.
ஆ.
நன்றி.